ஹாய், உங்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். நான் உங்கள் Muthu Reports சார்பாக உங்கள் முத்து பிரகாஷ் பேசுகிறேன். நான் இன்றைக்கி பேசுகிற டாபிக் பேர் என்ன? இவர் பேரை கேட்டுட்டு இவர் ரொம்ப எப்போ பார்த்தாலும் இவரையே வம்பிழுத்துட்டே இருக்கிறாரு. அரவக்குறிச்சியில் இவர் தோக்கிறதுக்கு இவர் ரொம்ப முக்கியமான காரணம். அப்படி ஃபீல்ட் ஒர்க் பண்ணி இவர் அரவக்குறிச்சியில் இவர் சிதைக்க வச்சார். யார் அவர்? யார் அவர்? வேறு யாருங்க சொல்லுவேன். அண்ணாமலை அரவக்குறிச்சியில் 2021இல் தோற்று போனார். அது தோக்கிறதுக்கு காரணமாக இறங்கி ஃபீல்ட் ஒர்க் பண்ணவர் நம்ம செந்தில் பாலாஜி அவர்கள் இப்போ ஜெயிலில் இருக்கிறார். ஓகே, அவர் அமலாக்கத்துறை மேலே அவர் மேலே எந்த விதமான ஏதாவது சார்ஜ் ஷீட்டும் இன்னும் போகல. ஆனால் இன்னும் ஜெயிலே தான் வச்சுருக்காங்க. அவர் சொத்துக்கு அதிகமாக இது வேலை வாங்கி தருவார், காசு கொடுக்குறேன்னு சொல்லி ஏமாற்றிட்டாருன்னு அப்படின்னு ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்த ஆளை இன்னும் அந்த கம்ப்ளைண்ட்டுக்கு உண்டான எந்த விதமான ஒரு ப்ரூஃபும் கொடுக்கல, எந்த விதமான ஒரு இதுவும் நிரூபம் படலை. ஆனால் இன்று வரை அவர் ஜெயிலில் தான் இருக்கிறாரு. இதுக்கெல்லாம் காரணம் என்ன? ஒன்றும் அலசி ஆராய்ஞ்சு பார்க்கலாம் தெரியுது நமக்கு. இதுக்கெல்லாம் காரணம் அவர் வந்து திமுக காரர். இவரால் தான் நம்ம அரவக்குறிச்சியில் ரொம்ப கேவலமாக தோற்றோம். இவர் ஜெயிலுக்கு எப்படியாச்சும் அனுப்பணுன்ட்டு கங்கணம் கட்டிட்டாங்க. அமலாக்கத்துறை என்கின்ற என்ஃபோர்ஸ்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டை வச்சு இவர் உள்ளே தள்ளியிருக்காங்க பாஜக. கிட்டத்தட்ட 30 வாட்டி இவர் ஜாமீனுக்கு மனு போட்டு இன்னும் வரை ஜாமீன் கிடைக்கல. இந்த ஏப்ரல் மாதத்துக்கு 12o 13o hearing வருதுன்னு நினைக்கிறேன். அப்போ ஜாமீன் இவருக்கு கிடைத்து இவர் வெளியே வந்தால் கொங்கு மண்டலத்தில் கூடுதலாக திமுக பலம் பெறும்னு சொல்லிக்கிட்டு அரசியல் தெரிஞ்சவங்க சொல்லுவாங்க. ஏன் செந்தில் பாலாஜி ஏன் உள்ளே வைக்கணும்னு ஆசைப்படுறாரு அண்ணாமலைன்னா வேறு எதுவும் இல்லைங்க. அரவக்குறிச்சியில் அவர் இறங்கி வேலை பண்ணனால பாஜக படுதோல்வி அடைஞ்சது. ஸோ அதனால தான் வந்து இவரை வந்து இவர் வெளியே வந்தால் நமக்கு ஆபத்து. கோவையில் இவர் முதல்ல இவர் கோவையில் தான் ஃபீல்டு ஒர்க் பண்ண போகிறார். இப்போ இருக்கக்கூடிய நம்ம வேட்பாளர் இருக்கார் தெரியுமா, நம்ம செல்வராஜ், அவரும் இவர் சொல்லி தான் வேட்பாளரை ஸ்டாலின் ஐயா அறிவித்தாருன்னு சொல்கிறாங்க. ஆக்சுவலாக இந்த இது என்ன நடக்க போகுது, கோவை வந்து பாஜக ஜெயிக்கிறதுக்காக என்ன வேணாலும் பண்ணுவோம், அண்ணாமலை முக்கியமாக என்ன வேணாலும் பண்ணுவாருன்னு திமுக சொல்லிக்கிட்டே இருக்காங்க. கலவரங்கள் பண்ணக்கூட இவங்க தயாராக இருக்கிறாங்க. அந்த கலவரத்தை முறியடிக்கவும் இவங்களும் தயாராக இருக்கிறாங்க. ஸோ கோவை தளம் என்பது, கோவை ஒரு என்பது ஒரு மிகப்பெரிய போர்க்களமாக இருக்குது. இந்தியாவே, தமிழ்நாடே உத்து பார்க்குது, இந்தியாவே அங்கே உத்து பார்த்துட்டு இருக்கு. கோவையில் யார் ஜெயிக்க போகிறான்னு சொல்லிக்கிட்டு திமுக இந்த வாட்டி நாங்கள் வெற்றி பெற்றே தீருவோம், 40 நமதேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் கோயம்புத்தூரில் இவங்களுடைய இன்னும் என்னென்ன ஃபீல்டு ஒர்க் பண்ணணுன்றது வந்து இதாக இருக்கிற. ஏன்னா ஜிஎஸ்டி ப்ராப்ளம் அங்கே ஏகப்பட்ட இதால் ஜிஎஸ்டியால் அங்கே இழுத்து மூடிட்டு இருக்காங்க பல கம்பெனிகள். செந்தில் பாலாஜி மீண்டும் அவரை அவர் குற்றவாளியை காப்பாற்ற துடிக்கிறது திமுக அண்ணாமலை கூவிட்டே தான் இருக்கிறாரு. ஆனால் இந்த வாட்டி செந்தில் பாலாஜி வெளியே வந்தால் கோவையில் திமுக கூடுதல் பலமாக அவர் இறங்கி ஃபீல்டு ஒர்க் செய்தால் அண்ணாமலைக்கு டெபாசிட் கிடைப்பதும் கஷ்டம்தான். அதுவும் இல்லாமல் மூன்றாம் இடத்துக்கு வர்றதுக்கும் கஷ்டம்னு சொல்கிறாங்க அரசியல் தெரிஞ்சவர்கள். சொல்லி என் வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். உங்கள் விடைபெறுவது உங்கள் Muthu Reports சார்பாக முத்து பிரகாஷ்.